முருங்கை சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா பழைய செம்பட்டி கிராம வேளாண்மையாளர் N. கண்ணன் அவர்கள் தரும் யோசனைகள்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் இருக்குது. நாலு ஏக்கர் பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். வாழை ப்ளஸ் பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மேஜர் கிராப்பாக பார்த்திங்கன்னா முருங்கை கிராப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த முருங்கை கிராப்பில் வந்து தொ தொழில்நுட்ப முறையில் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு முக்கியம் வந்து எனக்கு ஊன்றுகோலாக இருக்கிறது காந்தி கிராமம் கேவிகே வந்து விஞ்ஞானிகள் வந்து எனக்கு வந்து ஊன்றுகோலாக வந்து அது தொழில்நுட்பங்களில் வந்து ட்ரைனிங் முறையில் எனக்கு ட்ரைனிங் கொடுத்து அதில் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கை வச்சு நான் பல தொ முருங்கையில் வேல்யூ ப்ராடக்ட்டும் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அதோட பார்த்திங்கன்னா மல்ச்சிங் சீட் போட்டிருக்கோம், ட்ரிப் இரிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஆகஸ்ட் மாதம் நான் பயிர் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பலன் தந்துட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நான் மூணு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா முருங்கை இலையை வந்து வேலையை ஆர்டர் பண்ணுறதுக்காண்டி முருங்கை இலையை வந்து பக்கத்தில் எஸ்எஸ் எக்ஸ்போர்ட்னு சொல்லி வீரசக்கம்பட்டியில் இருக்குது சார். அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் முருங்கை இலையை மட்டும் பார்த்திங்கன்னா கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அதில் நம்ம கிளைக்கு அதுலேயும் எனக்கு இலையிலையும் வருமானம் வந்துச்சு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா முருங்கை இப்போ வந்து முருங்கை கிராப் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிலோ முப்பது ரூபா போயிட்டுருக்கு. நாங்கள் திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு போயிடுவோம். ப்ளஸ் வந்து எங்கள் இயற்கை முறையில் பண்ணியிருந்தனால எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்கனால எங்கள் மார்க்கெட்டே போனாலும் கண்ணன் க முருங்கை எங்கே இருக்குன்னு கேட்குற அளவுக்கு நான் முக்கிய முக்கிய ஒரு விவசாயி ஆகிட்டேன். அதில் நான் முக்கிய விவசாயின்றது நான் பெருமைப்படுறேன். இந்த இந்த ஃபீல்டை பார்த்தா பக்கத்தில் இருக்க விவசாயி எல்லாமே முருங்கை சாகுபடி திண்டுக்கல் அதிகமாக பண்ணுவாங்க. அதில் முருங்கை சாகுபடியில் இருக்க விவசாயி எல்லாமே வந்து இந்த தொழில்நுட்ப மல்ச்சிங் சீட் போட்டு ப்ளஸ் ட்ரிப் இரிகேஷன் ப்ளஸ் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால அதிக மகசூல் தரனால இருக்கிற விவசாயி எல்லாமே வந்து பார்த்து நல்லா என்கிட்ட இருந்து டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிறாங்க. என்னையை பார்த்து இன்னும் விவசாயியும் நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். அதில்ன்றபோது எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் இயற்கை முறையில் இடுபொருட்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். பஞ்சகவ்ய, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், ஈயம் கரைசல், மீன் அமிலம் எல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அதோடு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஃபார்மர்ஸ்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் கொடுக்கறதுனால விலை கம்மியாக கொடுக்குறோம். இப்போ ஈயம் கரைசல், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ லிட்டர் நூறுரூவா கொடுக்குறோம். வெறுமை வந்து மண்புழு உரம் பார்த்தீங்கன்னா கிலோ அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்டகிரேட்டட் ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து கோழி, ஆடு, மாடு எல்லாமே வளர்த்துட்ருக்கோம். அதில் இருக்க வருமானம் எங்களுக்கு போதுமா வருமானம் இருக்கனால நான் விவசாயத்தில் சாதிக்கணுன்றதை காட்டிலும் சாதிச்சேன்றது பெருமை இருக்குது. முருங்கை முருங்கை கிராப் பண்ணும்போது சார் அதோடைய வந்து இன்டகிரேட் ஃபார்மிங் பார்த்திங்கன்னா அதை ஊடு பயிராக பார்த்திங்கன்னா நாங்கள் வெங்காயம் பயிர் பண்ணோம். அப்போ அது பார்த்திங்கன்னா மூணு மாதம் கிராப் வெங்காயம். அந்த மூணு மாதத்தை தொண்ணூறு நாள் வந்துச்சு. நான் ஆகஸ்ட் மாதம் பண்ணனால அந்த தொண்ணூறு கிராப்லாம் வந்து முருங்கை வர முன்னுக்கு வெங்காயம் வந்தனால எனக்கு அதுவும் வந்து ஒரு அடிஷ்னல் வருமானம் வந்துச்சு. அதோடு பார்த்திங்கன்னா முருங்கை ஏன் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கை வந்து வேல்யூ ஆடட், முருங்கை இலையிலேருந்து மு முருங்கை பிசில், முருங்கை பட் முருங்கை பட்டை ப்ளஸ் முருங்கை பூ, முருங்கை இலை, முருங்கைக்காய் எல்லாமே வேல்யூ ஆடட் மதிப்பு கூட பொருள் ஆக்குறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நான் முருங்கை சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். முருங்கை முருங்கை பார்த்தீங்கன்னா பிகே ஒன்று வெரைட்டி பண்ணியிருக்கோம். பிகேஎம் ஒன்று. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக வர்றது. இது இடைவெளி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கு முருங்கை எட்டு அடி, வரிசை நடவில் பார்த்தீங்கன்னா மூணு அடி நடவு பண்ணணும். முருங்கை நடவு பண்ணி முளைச்சோடனே ஒரு முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த முனியை வந்து கிள்ளி விடணும். மூணு டைம் கிள்ளி விடணும் சார். ஒரு பாஞ்சு நாளைக்கு இடைவெளியில் மூணு நாள் கிள்ளி விட்டோம்னா எதுக்கான கிள்ளி விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளைகள் வெடிக்கும். கிள்ளி விட்டோம் விலை இல்லாட்டி மரம் மாதிரி போயிடும். கிளைகள் வெடிச்சு அப்படின்னா அதில் பூக்கள் அதிகமாக இருக்கும், காய்கள் அதிகமாக இருக்கும், மகசூல் கூட வரும். அந்த தொழில்நுட்பத்துக்குமே சொல்லிக் கொடுத்தாங்க எங்களுக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கு முருங்கை இல்லை எல்லா ஒரு தாவ மலர் மூலயமா காய் வர அலை அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது தேன்பெட்டி. இந்த தேன்பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு முக்கியம் பார்த்தீங்கன்னா தேன்பெட்டி தான் உதவுது. தேன்பெட்டி இருக்கனால எங்களுக்கு அதிகமாக ஈல்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தேன் முருங்கை தேன் அப்படின்னாவே வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு வந்து ஐநூறுரூவா விற்றா முருங்கை தேன் ஆயிரம் ரூபாய்க்கு எங்கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. மெடிசன் தேன்னால எங்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு சொல்லி வாங்கினேன். அதனால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் N. கண்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.